ஓகேவா? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜாக்கெட்டு பாடி மார்க்கிங் பற்றி சொல்ல போறேன், பாத்துங்க. பாருங்க, இது வந்து வெட்டும் கோடு, 1.5 இன்ச்சில் மடிக்கும் கோடு, 1.5 இன்ச்சில் மடிக்கும் கோடு போட்டிருக்கோம். இதுல இருந்து மடிக்கும் கோட்டில் ஜாக்கெட்டோட லெஃப்ட் பக்கத்தை எடுத்துங்க. கைக்கு லெஃப்ட் பக்கம் எடுக்கிற மாதிரியே ஜாக்கெட்டுக்கும் லெஃப்ட் பக்கத்தை எடுத்து ஜாக்கெட்டோட உள்பக்கம் பேக் சைடை எடுத்து அதோட உள்பக்கத்தை எடுங்க. ஷோல்டரோட சென்டர் பிடிக்கணும். சென்டர் பிடிச்சி இதை இங்க வைக்கணுமா இங்க வைக்கணுமான்னா ஒரு தோராயமா ஒரு 3 இன்ச்சு தூரத்துல வைங்க. கீழே இருந்து மேல மார்க் பண்றோம். ஷோல்டரோட ஜாயிண்ட் ஒரு கோடு, அதுக்கு மிதியிட மேல ஒரு கோடு. இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்ல ஒரு கோடு போடுறோம் இல்லையா, அதை வந்து ராங் கோடா போட்டுங்க. மிதியிட மேல மார்க் பண்றீங்க. இதுதான் வந்து ஒண்ணு பாடி உயரம். இதையும் எடுக்கணும். இதுதான் மெயினா எடுக்கணும். இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணுவோம். இது பாடி உயரம். இதை எப்படி எடுத்தோம்னா லெஃப்ட் பேக் சைடு பேக் தட்டோட உள்பக்கம் பிடிக்கணும். உள்பக்கமா ஷோல்டரோட சென்டர் சென்டர் பிடிச்சு கீழ இருந்து மேலாக. கீழ இருந்துன்னா எந்த கோடு? மடிக்கும் கோடு. மடிக்கும் கோட்டிலிருந்து மேல் பக்கம். மேல் பக்கம் ஷோல்டர் ஜாயிண்டில் ஒரு கோடு, ஷோல்டர் ஜாயிண்டில் ராங் கோடு, அதற்கு மிதியிட மேல, அதற்கு மிதியிட மேல மார்க் பண்ணணும். ஓகேங்களா? இது ராங் கோடு, இதுக்கு மிதியிட மேல மார்க் பண்ணணும். அடுத்ததா பேக் தட்டு அப்படிங்க. பாருங்க, பேக் தட்டு உள் சைடு தான். உள் சைடு ஷோல்டர் அந்த சைடு இருக்கு பாருங்க, சைடு தையல் ரெண்டுத்தையும் ஒண்ணா வச்சுக்கிட்டு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பின் கழுத்து சென்டர் கிடைக்கும். இதையும் மடிக்கும் கோட்டில இருந்து கீழே இருந்து மேல மார்க் பண்றீங்க. பின் கழுத்துல ஒரு மார்க்கு, அதுக்கு மீதியிட மேல ஒரு மார்க். இது என்ன? ரெண்டாம் நம்பர். பின் கழுத்து இறக்கம்,
நீங்க வந்து 4 அளவு வீட்டில் போட்டு கீழே இருக்கீங்க.
பின் கழுத்து இறக்கம், இதையும் கீழிருந்து மேலாக
அது
மீதியிட மேல மார்க். இந்த ரெண்டாம் நம்பர் பண்ணோம் இல்லையா, அதை அப்படியே இப்படி திரட்டி போடுங்க. பேக் கட்டு மட்டும் இங்க இருக்கும், ஃப்ரண்ட் எல்லாம் அங்க ஒதுக்கிடலாம். மூணாம் நம்பர் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த மடிப்புல இருந்து 1 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணுங்க. இந்த 1 இன்ச்சு தள்ளி இதுல இருந்து தான் 3 போய் மார்க் பண்ணணும்.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் கொடுத்துக்கோங்க.
3 எங்க வரும்னா மடிப்புல கொண்டு போய் இதை பேக் தட்டை வச்சிட்டீங்களா, இங்க இருந்து கரெக்டா சைடு தையல் இருக்கு பாருங்க, இதுல மார்க் பண்ணுங்க.
கை வந்து
இதுதான் 3 இடுப்பு சுற்றளவு. இது இடுப்பு சுற்றளவு. இதை எங்க இருந்து வச்சோம்? மடிப்புல இருந்து
ஓ, இந்த இடம் மட்டும் கிராஸ் கட் வரும்.
1 இன்ச்சு தள்ளி சைடு தையல்ல மார்க் பண்றோம்.
இந்த வட்டம் தேவையான பத்தி குண்டு போட்டுட்டு இந்த அளவு மார்க் பண்ணணும்.
அடுத்ததா அந்த 3ல இருந்து 1.5 இன்ச்சு தள்ளி 4ஆம் நம்பர் மார்க் பண்ணுங்க. 4ஆம் நம்பர் என்னன்னா எக்ஸ்ட்ரா துணிக்காக 3லிருந்து 1.5 இன்ச்சு தள்ளி மார்க்.
இந்த சைஸ் அப்படியே வச்சுட்டு 4 இன்ச்சு கம்மி. இந்த சைஸ் அப்படியே வரையணும்.
இதை மார்க்கும் பண்ணணும், 4 இன்ச்சு தள்ளியும் வரணும்.
இந்த சைஸ் அப்படியே வரையணும்.
அடுத்ததா அப்படியே இதை பெரட்டுங்க பாருங்க. உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் தெரியணும். ஃப்ரண்ட் தெரியும் போது உங்களுக்கு இங்க 3 பார்த்து தெரியணும் பாருங்க. இது கள்ளி, பாடி, கை. இந்த கள்ளி சைடை எடுத்துன்னு போயிட்டு 4ஆம் நம்பர்ல வைங்க. வச்சுட்டு கள்ளி ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, ஜாயிண்ட்டுக்கு மீதியோட கீழே மார்க் பண்ணுங்க. இது 5. இது என்னன்னா கள்ளி ஜாயிண்டில் இருந்து மீதியோட கீழே. அடுத்ததா அந்த 4ஆம் நம்பர் கோட்டிலே ஓரத்துல வைக்கிறோம். கை ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, கை ஜாயிண்ட்டுக்கு 3/4 இன்ச்சு மேல மார்க் பண்ணுங்க. இது 6. கை ஜாயிண்ட்டுக்கு 3/4 இன்ச்சு மேல மார்க் பண்ணுவோம். இப்ப பாருங்க, இந்த 6ஆம் நம்பர் வரைக்கும் எல்லாமே நம்ம கைக்கு பக்கத்துலேயே, பார்வைக்கு பக்கத்துலேயே இருக்கும். நம்ம போட்டு ஜாக்கெட்டை அப்படி இப்படியும் பெரட்டி தேடணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்கு தகுந்தாப்புல தான் இந்த வருஷம் வரோம் நம்ம. பாருங்க, ஃபர்ஸ்ட் பேக் தட்டு, லெஃப்டோட பேக் தட்டை எடுத்துக்கிட்டு, ஓகேம்மா, லெஃப்ட் பேக் தட்டை எடுத்துக்கிட்டு உள் பக்கமா ஷோல்டரோட சென்டர் பிடிக்கிறீங்க.
Thank you sir.
ஷோல்டரோட சென்டர் பிடிச்சி கீழே மடிக்கும் கோட்டில இருந்து ஷோல்டர் ஜாயிண்ட்ல ஒரு ராங் கோடு போடுறீங்க. அதுக்கு மீதியிட்ட மேல மார்க் பண்றீங்க. அதுதான் பாடி உயரம் 1ஆம் நம்பர். அடுத்து பாருங்க, இந்த பக்கத்துலயே பின் கழுத்து இருக்கா, ரெண்டு சைடு தையலையும் ஒன்னா பிடிங்க. பிடிச்சிட்டு பாருங்க, கீழே இதுவும் மடிப்பு கோட்டில இருந்து நம்ம மடிப்பு ஓரத்துல வைக்கணும். பின் கழுத்துல ஹைட்ல மார்க் பண்ணிட்டு மீதியிட மேல மார்க் பண்ணுங்க. இது 2 பின் கழுத்து இறக்கம். பாருங்க, அப்படியே இப்படி திரட்டி போடுங்க. பேக் தட்டை மட்டும்தான் இருக்கணும், ஃப்ரண்ட் போர்ஷன்லாம் தள்ளிக்கலாம். இந்த மடிப்புல இருந்து 1 இன்ச்சு தள்ளி தான் இந்த பேக் தட்டை வைக்கணும். பாருங்க, சைடு தையல் இருக்கு. இந்த தையல்ல 3ஆம் நம்பர் மார்க் பண்றீங்க. இடுப்பு சுற்றளவுக்காக இந்த 1 இன்ச்சு ஏன் தள்ளுறோம் அப்படின்னா இந்த டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு தள்ளி வைக்கிறோம். 3 பண்ணிட்டோம். பக்கத்துலேயே பாருங்க 4 இருக்கு. எக்ஸ்ட்ரா துணிக்காக 4ஆம் நம்பர் மார்க் பண்றோம். அடுத்து ஃப்ரண்ட்டை இப்படியே பரட்டி போடுங்க. ஃப்ரண்ட் போர்ஷன் கள்ளி, பாடி, கை மூணுமே தெரியிற மாதிரி இருக்கணும். மாத்தி வச்சீங்கன்னா தப்பா வைக்கிறோம்னு அர்த்தம். 4ஆம் நம்பர் கோட்டில் கொண்டு போயிட்டு வச்சுட்டு கள்ளி ஜாயிண்ட்டுக்கு மீதியோட கீழே மார்க் பண்றீங்க. இது 5. அடுத்ததா கை ஜாயிண்ட்டுக்கு 3/4 இன்ச்சு மேல மார்க் பண்றீங்க. இது 6. சரிங்களா, 6 வரைக்கும் ஆயிடுச்சு. அடுத்ததா இப்போ 7ஆம் நம்பர்.